முக வசியம் உண்டாக ஒரு சுத்தமான தாம்பலத்தட்டில் சுத்தமான குங்குமம் பரப்பி அதில் ஊதுவத்தியால் ஓமென்று எழுதி அதனுள் அம் எழுத வேண்டியது. குங்குமத்திற்கு சந்தன அத்தர் தெளித்து மல்லிகை புஷ்பம் தூவி தாம்பூலம் பழம் சர்க்கரை தேங்காயுடைத்து வைத்து ஊதுவத்தி ஏற்றி வைத்து அதைச் சுற்றி எட்டு இடத்தில் எட்டு கட்டி கற்பூரம் ஏற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து ஸ்படிக மணியால் இந்த மந்திரத்தை ஓம் வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ என்று ஆயிரத்து எட்டு ஒரு ஜெபிக்க வேண்டும். இதேபோல் அமாவாசையில் தொடங்கி காலை மாலையாக பௌர்ணமி வரை ஜெபித்து வர வசிய குங்குமம் சித்தியாகும். இந்த குங்குமத்தை வெள்ளி டப்பாவில் பதனம் செய்து பூஜையில் வைத்து தினம் காலை மாலை ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைத்து தினமும் இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபித்து கொண்டு வரவும் வேண்டும்போது மேற்படி மந்திரத்தை சொல்லி நெற்றியில் இட்டுக்கொண்டு போக வியாபார வசியம் உத்தியோக வசியம் சகல வசியம் உண்டாகும்.